இந்த சப்பாத்தி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா? இது சாதத்தில் பண்ண சப்பாத்தின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் உண்மை. இது நான் சாதத்தில் தான் பண்ணேன். இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் மீதியான சாதத்தில் கூட கொஞ்சம் கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன் வாங்க பாருங்கள். இது மத்தியானம் எனக்கு ஒரு கப் அளவு சாதம் மீதியானுச்சு. கொஞ்சம் மீன் குழம்பு மீதி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நாளைக்கு சாப்பிட்லாம். சாதத்தை தண்ணி ஊற்றி மட்டும் தானே சாப்பிட முடியும். அதனால் நான் இதை நைட்டு இப்போ சப்பாத்தி பண்ணலான் இருக்கேன். ஈவினிங் செஞ்சு சென்னா கொஞ்சம் இருக்குது, இதை வந்து gravy யாக பண்ணிடலாம். அந்த சாதத்தை சப்பாத்தி பண்ணிக்கலாம். நான் ஈக்குவலாக எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து ஒரு கப் ரைஸ் இருந்துச்சு, அதனால் நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இதில் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். நம்ம மீதியான அந்த சாதத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். உங்களுக்கு தண்ணி பத்தலை தேவை அப்படின்னா மட்டும் ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவோடு மிக்ஸ் பண்ணி கலந்துகிட்டே வாங்க. நம்ம எப்பவும் மாவு எப்படி பிசைவோம், சப்பாத்தி மாவு அதே மாதிரி பிசைஞ்சிட்டு வாங்க. இதில் எண்ணெய்லாம் போட வேண்டாம். உங்களுக்கு அப்படி வேணும், கையில் ஒட்டுற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆனால் நான் இதில் எண்ணெய் போடவே இல்லை. எண்ணெய் போடாமலே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இதில் வந்து நம்ம சாதம் கலந்தோன்னு யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. நம்மளாக சொன்னால் மட்டும்தான் தெரியும். அவ்வளோ நல்லா வரும் பாருங்கள். மாவு பிசைஞ்சதை அதை ஊரெல்லாம் வைக்கணும், ஒரு 1/2 அன் ஹவர் விடணும், 20 மினிட்ஸ் விடணும் அப்படியெல்லாம் இல்லை. உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் எது சமைச்சாலுமே நம்ம வீட்டில் கொஞ்சமாவது மீதி, நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் கொஞ்சமாவது மீதி ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்புறம் சாப்பிட்லான்னு தான் வைப்போம், கீழே போடணும்னு வைக்க மாட்டோம். ஆனால் பாருங்கள், அடுத்தடுத்து மீதி ஆகிறதுனால நம்மளால் முதல்ல வச்சதை கவனிக்கவே முடியாது, மறந்தே மறந்துடுவோம். ஒரு நாள் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து குப்பையில் போடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அதை உடனே உடனே ஏதாவது இந்த மாதிரி மாற்றி சமைச்சு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஈவினிங் மீதியான சென்னால ஒரு நல்ல gravy யும் பண்ணிட்டேன். சாதத்தை வச்சு அன்னைக்கு நைட்டுக்கு தேவையான சப்பாத்தியும் பண்ணிட்டேன். இனி இந்த மாதிரி மீதி ஆகிற ஃபுட்டு வச்சு என்ன பண்ணலான்னு வீடியோஸ் போடுறேன் நான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.